மதிய நேர வணக்கம் பிள்ளைகள். 2024 கடந்த கால பௌதிகவியல் பேப்பர்ல ஆறாவது வினால கலந்துரையாடல் வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். சோ இதுக்கு முற்பட்ட 5 கேள்விகளும் பதிவேற்றம் பண்ணியாச்சு. அதை நீங்க பார்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு கீழே கடந்த 5 வீடியோக்களோட லிங்க்ஸையும் தனித்தனியே போடுவாங்க, சேர்த்தும் போடுவாங்க. ரைட், இந்த கேள்வியானது ஆறாவது கேள்வியானது 11வது அலகுல இருந்து அணுப்பௌதிகவியல் என்ற தலையங்கத்துக்கு கீழே அடிப்படை துணிக்கைகள் பகுதிகளில் இருந்து வந்திருக்கு. இது வழமையாக வார ஒரு கேள்வி. நாங்களும் கிளாஸஸ்ல எச்சரித்திருந்தோம், படிச்சு கொடுத்திருந்தோம். பாருங்க, இந்த பேப்பர் கிளாஸஸ்ல எம்சிக்யூ மாஃபியான பேப்பர் கிளாஸஸ்ல உப அணு துணிக்கைகள் என்ற தலைப்புல வடிவா படிச்சு கொடுத்திருக்கிற இந்த கேள்விய அப்படி அழகா சொல்லி கொடுத்திருக்கிறேன் பாருங்க. அதாவது அடிப்படை துணிக்கைகள்ல குவார்க்ஸ் ஆர் இருக்குது, லெப்டோன்ஸ் ஆர் இருக்குது. குவார்க்ஸ் த என்டி குவார்க்ஸ் கீழே எழுதியிருக்கிறேன். என்டி குவார்க்ஸ் ஆர் இருக்கு, என்டி குவார்க்ஸ் ஆர் இருக்கு, என்டி லெப்டோன்ஸ் ஆர் இருக்குன்னு வந்திருக்கு. நான் படிச்சு கொடுக்கும் போதே சொன்னேன், மியோன் மியோண்ட என்டி லெப்டோன் கண்டிப்பா வரும்ன்றத நான் இந்த முறை சரியா ப்ரொடக்ட் பண்ணி இருந்தேன் கிளாஸஸ்ல. அதே மாதிரி ஃபைனல் பேப்பர்ல என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னு கண்டால், கேள்வியை வாசிக்கிறேன். மியோன் மைனஸ், அதாவது ஆறாவது கேள்வி, anti muon or muon whatever. முதலாவது கேள்வி கேட்கிறான், அது லெப்டோன் ஆகும். ஏ பி சி மூன்று கூற்றுகள் எனக்கு என்ன செய்து கேட்கப்படுது. ஏபிசி மூன்று கூற்றுகள் எனக்கு என்ன செய்து கேட்கப்படுது பாருங்க. சோ இப்ப பாருங்க பிள்ளைகள், அடிப்படை துணிக்கைகளை நம்ம குவார்க்ஸ்னும் லெப்டோன்ஸ்னும் பிரிப்போம். குவார்க்ஸ்ல அப் டவுன், டாப் பாட்டம் என சார்ம்ஸ் ஸ்ட்ரேஞ்ச் இந்த மூன்றும் +2/3 ஏற்றத்தையும், இது -1/3 ஏற்றத்தையும், இது மூன்றும் லெப்ட்ரான்ஸ்ல வார ஆறும் என்டி லெப்ட்ரான்ஸும், குவார்க்ஸ் ஆறு வரும் என்டி குவார்க்ஸும், எலக்ட்ரான் மியான் டோ இது -1 ஏற்றத்தையும் எலக்ட்ரான் ஏற்றத்தையும், இவை ஏற்றமற்ற துணிக்கைகளாகவும் இருக்கும் 0. சோ முதலாவது கேள்வி கேட்கிறான் ஏ பார்ட், இது ஒரு லெப்டோன் ஆகும். சரி, பி கேட்கிறான், இது மூன்று குவாக்குகளினால் ஆனது. பில குவாக் தான் குவாக்குகளால் ஆக்கப்படும். சி பார்ட் முக்கியமான ஒரு அப்டேட்.
இதன் திணிவு ஓர் இலத்திரன் திணிவிலும் பெரியது. சரி, என்று சொன்னால் லெப்டான்ஸ்ல இலத்திரன் first generation, muon second generation, tau third generation. நிறைய பிசிக்ஸ் வாத்திகளுக்கே தெரிஞ்சிருக்காது. சோ எலக்ட்ரானோட மியோன் வந்து என்ன செய்யும் சொன்னால் 200 மடங்கு திணிவதிகம். இப்ப சோக் பிடிச்ச பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஸ்டெதோஸ்கோப் போட்டுட்டு எல்லாம் டாக்டர்ஸ் எல்லாம் இனிமே பிசிக்ஸ் வாத்திகள் என்ன கெமிஸ்ட்ரி வாத்திகள். சோ அதான் நடக்கிறது. யூனிவர்சிட்டிஸ்ல பிசிக்ஸ் படிக்காம எல்லாரும் இனிமே யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் இயர்ல என்ன வாத்திகள், அதான் பிரச்சனை வர்றது. ரைட், வடிவா நாங்க கெஸ் பண்ணி கொடுத்திருந்த கேள்வி அப்படி வந்திருக்கு. மிகப்பெரிய சந்தோஷம். இந்த கேள்விக்கு அப்ப ஏ சரி, சி சரி, ஆன்சர் 3 நான் நினைக்கிறேன். ரைட், அடுத்த கேள்வி இன்னொரு கேள்வியின் விளக்க முறையோட உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.